வணக்கம், நான் உங்கள் Dr. Sangeetha முசிறியிலேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா, வெயிட் லாஸ்க்கான ஒரு எஃபெக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு கஞ்சி பவுடர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து முழுக்க முழுக்க ஹெர்பல்ஸ் மட்டும்தான் சேர்ந்தது. இதனால் எந்த விதமான சைடு எஃபெக்ட்ஸ் ஏதாவது வருமோன்னு பயப்பட வேண்டாம். அதே சமயத்தில் நம்மளோட ப்ரிப்பரேஷன்ஸ் யூஸ்வலாக யூஸ் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எதுவுமே நம்ம ஆட் பண்ண மாட்டோம். இயல்பாக அந்த மூலிகைகளோட அல்லது தானியங்களோட டேஸ்ட் என்னவோ அந்த ஃப்ளேவர் அது மட்டும்தான் இருக்கும். நம்ம ஆர்டிஃபிஷியலாக டேஸ்ட்டுக்காகவோ கலருக்காகவோ ப்ரிசர்வேட்டிவ்ஸோ, அதாவது இந்த கஞ்சி பவுடருக்காக மட்டும் கிடையாது, நம்மளோட ப்ரிப்பரேஷன்ஸ் எதுலேயுமே நம்ம வந்து அந்த மாதிரி பண்ண மாட்டோம். அது உங்களுக்கு யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இதை வந்து இந்த வெயிட் லாஸ்க்கான கஞ்சி பவுடர் யூஸ் பண்ணிவிட்டு திரும்ப நம்ம வந்து விட்டுட்டோம் அப்படின்னா திரும்ப வந்து வெயிட் ரீகெயின் ஆகுமா அப்படின்றது நிறைய பேரோட சந்தேகமாக இருக்குது. அந்த மாதிரி அதாவது இந்த நீங்கள் இன்டேக் பண்ணும்போது இருந்த மாதிரி தான் இருக்கும். திரும்ப வந்துட்டு நம்ம விட்டதுக்காக எதுவும் இன்க்ரீஸ் ஆகாது. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ இதுவரை நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறீங்க அப்படின்னா Dr. Sangeetha Siddha சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இப்போது இந்த வெயிட் அப்படின்னு பார்த்தோம்னா, இது பார்க்க வந்து தோற்றத்தில் மட்டும் இல்லாமல் நம்ம உடல் சார்ந்து நம்ம சிஸ்டமேட்டிக்காக சில பிரச்சனைகளை தொடர்ந்தும் இந்த ஒபிசிட்டி ஏற்படக்கூடியதாக இருக்கும். ரொம்ப குறிப்பாக பெண்களை பொறுத்தவரையிலும் அதாவது ஹார்மோனல் இம்பேலன்ஸ் ஏற்படக்கூடியது, அதாவது மாதவிடாய் கோளாறுகள் ஏதாவது ஏற்பட்டாலும் அல்லது தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் கூட இந்த வந்து வெயிட் அதிகமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ஹெரிடிட்டியாக கூட சில பேருக்கு பார்த்தோன்னா அவங்களோட ஜென்ரேஷன்ஸ் எல்லாமே வந்து வெயிட் அதிகமாக உள்ளவங்களா இருப்பாங்க. சில பேருக்கு ஓவர் ஈட்டிங்காக இருப்பாங்க. சில பேர் ஜங்க் ஃபுட்ஸ், அதாவது ஆரோக்கியம் இல்லாத நாவிற்கு ருசியும் கண்களுக்கு கவர்ச்சியமாக இருக்கக்கூடிய உணவுகளை அதிகமாக எடுக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி உணவு பருவம் பழக்க வழக்கங்கள் இருக்கக்கூடியவங்க அல்லது வந்து முறையற்ற நேரம் தவறிய உணவுகள் எடுக்கக்கூடியவங்க, அதிகமாக எண்ணெயில் பொரிச்சது எண்ணெயில் வறுத்த மாதிரியான உணவுகள் எடுக்கும் பொழுதும் இந்த வெயிட் வந்து அதிகமாக கூடும். அது மட்டும் இல்லாமல் நிறைய பேருக்கு நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனைகளோ அல்லது மாதவிடாய் கோளாறு பிரச்சனை, அதாவது நீர் கட்டி இருக்கும் பொழுது அல்லது ஒழுங்கற்ற மாதவிடாய், சில பேருக்கு ஃபைப்ராய்டு இந்த மாதிரி இருக்கும்போது கூட இந்த வெயிட் வந்து அதிகமாக செய்யும். இது மட்டும் இல்லாமல் தைராய்டு ப்ராப்ளம்லேயும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஹைப்போதைராய்டிசம் என்ற கண்டிஷன்லேயும் பார்த்தோன்னா வெயிட் அதிகமாக, அதாவது ரொம்ப கம்மியாக சாப்பிடுவாங்க, பார்த்தோன்னா வெயிட் வந்து அதிகமாக இருப்பாங்க. இது இல்லாமல் அனிமிக் கண்டிஷன்லேயும் வந்து வெயிட் கூடுதலாக இருப்பாங்க. இது வந்து மெயின் ரீசனாக இருக்கக்கூடியது. இது இல்லாமல் லிவரை வந்து அதாவது லிவரோட ஃபங்க்ஷன் சரியாக இல்லாமல் இருக்குது அப்படின்னா நம்ம மெட்டபாலிக்காக வந்து சேஞ்சஸ் வந்து மாற்றங்கள் ஏற்படும். சரியாக உணவு வந்து ஜீரணமாகாமலோ முழுமையான சத்துக்கள் உறிஞ்சப்படாமலும் அதுபோல் கழிவுகள் முழுமையாக வெளியேற்றப்படாமலும் இந்த மாதிரி பல்வேறு கண்டிஷனை தொடர்ந்தும் நமக்கு அந்த ஒபிசிட்டியானது ஏற்படக்கூடும். ஸோ உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை அந்த வெயிட் ஏறி இருக்குது அப்படின்றத முதல்ல வந்து பார்த்துக்கோங்க.
நம்மளோட இந்த வெயிட் லாஸ் கஞ்சி பவுடர் வந்து பார்த்தோம்னா, அதாவது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகளை வெளிப்படுத்துவதற்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். ஸோ இந்த டாக்ஸின்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணாதும் குறிப்பாக பார்த்தோன்னா யூரின் வந்து அதிகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து இதை எடுக்கும்போது கொஞ்சம் மோஷன் நார்மலாக போகிறத விட அதிகமாக போகிறது, ஸ்வெட்டிங் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற இந்த மாதிரி நவத்வாரங்கள் வழியாகவும் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளிப்படுத்துறதுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இந்த வெயிட் லாஸ் கஞ்சி பவுடரும் நம்மளோட கொம்பரக்கு கேப்சூலும் எடுக்கும் போது வேற என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா வெயிட்டை குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மெயினாக வந்து இந்த வெயிட்டை தொடர்ந்து அதாவது டயபெட்டிக் வர்றது அல்லது ஹார்மோன்ஸ் டிஃபெக்ட் வர்றது இந்த மாதிரியெல்லாம் இருக்கும். அல்லது இந்த மாதிரி வந்து பிசிஓடி இருக்கிறதுனால வெயிட் கூடும். ரெண்டுமே வந்து ஒன்றுக்கு ஒன்று கோசிஸ்டர்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம வெயிட்டை குறைச்சிக்கிறது மற்ற விதமான நோய்கள் வராமல் நம்மளை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு ரொம்ப பயன்படக்கூடியது. ஸோ இதை நம்ம தொடர்ச்சியாக வந்து எடுத்துக்கும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டோம். இது மட்டும் இல்லாமல் இது என்ன பண்ணும் அப்படின்னா உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற நீர் பகுதிகளை, அதாவது ஊழ சதை அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, சில பேருக்கெல்லாம் பார்த்தோம்னா அதாவது கை அந்த ஆம் ஆம் மசில்ஸாக அது போல் வந்து தொடை பகுதிகள்லாம் அப்படி தொலை தொலைன்னு ரொம்ப தொங்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி அப்போ இந்த தேவையற்ற ஊழசதை நீர் இதெல்லாம் வடிக்கிறது மட்டும் இல்லாமல் கொழுப்பு கட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய லிப்போமாக்குமே இது வந்து பயன்படக்கூடியதாக இருக்கும். நீங்கள் அங்கங்கே பார்த்துருப்பீங்க, கைகளில் அது போல் வந்து வயிற்று பகுதிகளில் எல்லாம் பார்த்தோன்னா அங்கங்கே முடிச்சு முடிச்ச சின்ன சின்ன கழலை மாதிரி இருக்கும், அழுத்தணும்னா மூவபிளாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி கொழுப்பு கட்டிக்கும் கூட இதுவும் ஒரு மருந்தாக, அதாவது இந்த வெயிட் லாஸ் கஞ்சி பவுடரும் அது போல் கொம்பரைக்கு கேப்சூலும் ஒரு சப்போர்ட்டிவ் மெடிசனாக பயன்படுத்தும். அந்தளவுக்கு இது வந்து ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இது வந்து உடலில் இருக்கக்கூடிய துர்நாற்றத்தை நீக்குவதற்கும் வியர்வை நாற்றத்தை நீக்குவதற்கும் பயன்படக்கூடியது. வயிறு பொறுமல், வயிறு வந்து சரியாமல் இருக்கிறது, உடல் வந்து ஒரு மாதிரி வெயிட்டாக கனமாக ஃபீல் பண்ணுவாங்க இல்லையா, அதற்கு ரொம்ப சோர்வாக இருக்கவங்களுக்கு, இவங்க எல்லாத்துக்குமே இந்த வெயிட் லாஸ் கஞ்சி பவுடர் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். அடுத்து இதை வந்து இதில் என்ன மாதிரியான இதெல்லாம் சேர்ந்துருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ஃபஸ்ட்டே சொன்னோம், இதில் வந்து நம்ம பயப்படக்கூடிய அளவுக்கு எந்த விதமான கெடுதல் தரக்கூடியதோ சைடு எஃபெக்ட் வரக்கூடிய எதுவுமே சேரலை அப்படின்னு. முக்கியமான பொருட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா கொள்ளு சேர்ந்துருக்கும், அதுபோல் கேழ்வரகு, பார்லி அரிசி, கோதுமை, சுக்கு, அதுக்கப்புறம் வந்து கம்பு, இதெல்லாமே சேர்ந்துருக்கும். இதை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா இதோட ஸ்பெஷல் இந்த அளவுக்கு ரிசல்ட் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இதை வந்து எல்லாமே வந்து நம்ம அதாவது முளைக்கட்டி வறுத்து பயன்படுத்தும் போது இது வந்து ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். இதை வந்து என்ன பண்ணோம் அப்படின்னா காலை இரவு ரெண்டு வேளையுமே ஃபஸ்ட்டு இதை ஒரு டயட்டாக, அதாவது ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிராம் அளவு பவுடர் எடுத்துக்கோங்க. இதை ஏன்னா நம்ம முளைக்கட்டை வச்சு க நிழல் காய்ச்சலாக வச்சு வறுத்து பயன்படுத்திக்கலாம். வறுத்து பவுடர் பண்ணிக்கிறீங்க. ஸோ இந்த பவுடரை வந்து தேவையான அளவாக எடுத்துக்கணும். அதாவது ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி கிராம்ஸ் அல்லது உங்கள் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி வந்து எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். இதை நல்லா தண்ணியில் கரைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பாயில் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த பச்சை வாடை போகிற மாதிரி நம்ம சத்து மாவு கஞ்சிலாம் காய்ச்சோம்ல, ஜஸ்ட் அதே மாதிரி நல்லா காய்ச்சிட்டு தேவையான அளவு இந்துப்பு அந்த மாதிரி ஆட் பண்ணிவிட்டு இதை நம்ம ஒரு ஒரு கிளாஸோ இல்லை ரெண்டு கிளாஸோ அந்த மாதிரி அளவு குடிச்சிக்கலாம். இதன் கூட நீங்கள் காய்ச்சும் போது வந்துட்டு பார்த்தோன்னா பாலோ மோர் நெய் அந்த மாதிரி எதுவும் வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டாம். ப்ளைனாக அப்படியே கூழ் மாதிரி காய்ச்சிட்டு குடிச்சிக்க வேண்டியது. தேவையான அளவு மட்டும் இந்துப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதே சமயத்தில் இதை குடிச்சு முடிச்சோடனே நம்மளோட கொம்பரைக்கு கேப்சூல் வந்துட்டு ஒரு ரெண்டு ரெண்டு கேப்சூல் வந்து போட்டுக்கிற மாதிரி இருக்கும். இதே மாதிரி நைட்டும் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த கூழ் குடித்ததுக்கு அப்புறம் இதுலேருந்து எல்லா நியூட்ரிஷனும் உங்களுக்கு கிடச்சிடும். இருந்தாலும் கூட நமக்கு ஒரு கிளாஸோ இல்லை ரெண்டு கிளாஸ் நீங்கள் கூழ் குடித்தா ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் இருக்கும் இல்லையா? அதற்கு உங்களுக்கு தேவைப்படும் அளவுக்கு டிஃபன் வந்து எடுத்துக்கலாம். அதாவது எப்பவும் சாப்பிட்ற அளவு வேண்டாம். உங்களுக்கு பசி எவ்வளவு தேவைப்படுதோ உங்கள் வயிறு போதும்னு சொல்கிற போது நிறுத்திடுங்க. ஸோ அந்த கான்சன்ட்ரேட் பண்ணி சாப்பிடணும். அடுத்து மத்தியானம் வந்து நம்ம சொல்கிறது ரைஸ் சுத்தமாக சாப்பிட வேண்டாம் அப்படின்னு சொல்லலை. பட் நம்மளோட பிளேட்டை வந்து திருப்பி வச்ச மாதிரி யூஸ்வலாக ரைஸ் எவ்வளோ எடுத்துக்கோமோ அந்தளவுக்கு காய்கறி, கீரை, பொரியல் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அது எவ்வளோ நம்ம காய்கறிகள்லாம் எடுத்துப்போமோ அந்த அளவு ரைஸோட அளவு கம்மி பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கம்மி பண்ணிவிட்டு லஞ்ச் எடுத்துக்கலாம். ஓகேவா? நம்ம வந்து ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, அப்போ நாங்கள் ரைஸே சாப்பிடக்கூடாதா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ ரைஸை எடுக்க வேண்டான்னு சொல்லலை. ஏன்னா நம்ம வந்து ரைஸ் எடுத்தே பழகுனவங்களால கம்ப்ளீட்டாக நிறுத்தினா அது நமக்கு அது ஒரு சாட்டிஸ்ஃபைடு இல்லாமல் இருக்கும் இல்லையா? அதனால் தேவைப்படுறதை மட்டும் எடுத்துக்கலாம். இன்னொன்று வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, நாங்கள் சுத்தமாகவே சாதம் அரிசி உணவே எடுத்துக்கிறது இல்லை, அதுக்கு பதிலாக கோதுமை சேர்ந்ததான் எடுத்துக்கிறோம் அப்படின்றீங்க. மொரலஸ் ரைஸும் சரி, அதே சமயத்தில் வீட்டு ரெண்டோட இதுவும் அரிசியோட கலரியும் கோதுமையோட கலரும் கிட்டத்தட்ட ஒரு மாதிரி தான் வரும். ஸோ நீங்கள் அப்படி வந்து மாற்றி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா சிறுதானியங்கள் நிறைய எடுத்துக்கலாம். தினை, கம்பு, சோளம், கேழ்வரகு, அது போல் வந்துட்டு பார்த்தோன்னா சாமை, குதிரவாளி, வரகு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் நிறைய எடுத்துக்கோங்க. மித்தபடி அரிசிக்கும் கோதுமைக்கும் கிட்டத்தட்ட ஓரளவு தான் ஒரே மாதிரியான கலோரிஸ் தான் இருக்கும். ஸோ லஞ்சுன்னு பார்த்தோன்னா நீங்கள் ரைஸ் எவ்வளோ தேவையோ எடுத்துக்கோங்க. பட் ரொம்ப அதிகமாக இல்லாமல் எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணிவிட்டு காய்கறி, கீரையெல்லாம் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்க மாதிரி எடுத்துக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நீர் ஆகாரங்கள் நிறைய எடுத்துக்கோங்க. இப்போ சம்மர் இல்லையா, நீர் மோர் நிறைய எடுத்துக்கலாம், லெமன் ஜூஸஸ் மாதிரி, அல்ல நீர் சத்துள்ள காய்கறிகள், நீர் சத்து நிறைந்த பழங்கள் இந்த மாதிரியெல்லாம் எடுத்துக்கும் போது நம்ம உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளிப்படுத்துறதுக்கு ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து என்னென்னா, நம்ம ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு அல்லது ஒன் மந்த் ஒன்ஸ் என்னென்னா வயிறை வந்து கிளென்ஸ் பண்ணுறதுக்கு கொடுப்போம். எதற்கு அப்படின்னா நம்ம இதில் கொடுத்துருக்க எல்லாமே டாக்ஸின்ஸ் ரிமூவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அப்பப்போ வயிறை சுத்தம் பண்ணும்போது இன்னுமே சீக்கிரம் நமக்கு ரிசல்ட் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, நம்ம ஃபஸ்ட்டே சொன்னால் இப்போ நம்ம இந்த கஞ்சி பவுடர் எடுக்கிறோம், நிறுத்தினதுக்கப்புறம் வெயிட்டு கூடுமா அப்படின்னா கண்டிப்பாக கூடாதுன்னு சொல்லியிருக்கோம். அதே சமயத்தில் நம்ம வந்து வெயிட்டுக்கான கஞ்சி டயட்லாம் நிறுத்திட்டோம் அப்படின்றக்க திரும்ப நீங்கள் ஓவர் இன்டேக் பண்ணிங்கன்னா உங்களோட ஒர்க்கை ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் போக அந்த கலோரிஸ் லாஸ் ஆனது போக மிச்சம் இருக்கிறது உடம்பு ஏற தான் செய்யும். ஸோ நம்ம வந்து கஞ்சி பவுடரையோ கேப்சூலையோ நிறுத்தினதுக்கப்புறம் இதனால் வெயிட் கூடவோ இதனோட சைடு எஃபெக்டாலாம் ஏறாது. நீங்கள் இதே டயட் அப்படியே மெயின்டைன் பண்ணுறீங்க, ஓரளவு கான்சியஸாக நீங்கள் வந்து ஃபுட் எடுத்துக்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா வெயிட் ஏறாது. நம்ம வந்து இல்லை நம்ம டயட்டெல்லாம் நிறுத்திட்டோம், வெயிட் குறைஞ்சிட்டேன், இப்போ நான் வேணுங்கிறத சாப்பிட்ணும் அப்படின்னு ரொம்ப எக்ஸஸாக சாப்பிட்டீங்க அப்படின்னா, அது மாதிரி உங்களோட இன்னொரு சந்தேகம் என்ன வரும் அப்படின்னா, நான்வெஜ் எடுத்துக்கலாமா அப்படின்றத. நான்வெஜ் எடுத்துக்கலாம், பட் நான்வெஜ் எடுத்துக்கும் போது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ரைஸ் கண்டென்ட்டை கம்மி பண்ணிக்கோங்க. ஏன்னா நான்வெஜ்ஜில் தேவையான அளவு ப்ரோட்டீன் உங்களுக்கு கிடைச்சிரும் இல்லையா? ஸோ அந்த ப்ரோட்டீன் நிறைய கிடைக்கும் போது கார்போஹைட்ரேட் வந்து கம்மி பண்ணிட்டீங்கன்னா வந்து எக்ஸஸாக ஃபேட் ஏற வந்து வெயிட் ஏறாமல் ஃபேட் ஏறாமல் மெயின்டைன் பண்ணலாம். ஸோ நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் சத்துள்ளதாகவும் அந்த ஆரோக்கியம் நிறைந்ததாகவும் இருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய நமக்கு வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்பவே நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியதாக இருக்கும். அதை தவிர்த்து நம்ம வந்து நிறைய ஜங்க் ஃபுட்ஸு அல்லது கலர்ஃபுல்லாக packed items, ready to cook அந்த மாதிரி இருக்கக்கூடிய உணவுகள் எடுக்கும்பொழுது இந்த மாதிரியான ஃபாஸ்ட் ஃபுட்டு எல்லாமே துரித உணவுகள் எல்லாமே பார்த்தோம்னா வெயிட்டை அதிகப்படுத்த செய்யும். ஏன்னா அதில் இந்த டேஸ்ட்டுக்காக ஆட் பண்ணக்கூடிய நிறைய கெமிக்கல்ஸ் எல்லாமே பார்த்தோம்னா வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதா இருக்கும். ஸோ நம்ம எடுக்கக்கூடிய உணவுகள் ஆரோக்கியம் நிறைந்ததாகவும் நிறைய வந்து ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸு, ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரியெல்லாம் எடுக்கும்போது நமக்கு இந்த அதிகப்படியான உடல் எடை கூறாமல் கூடாமல் இருக்கும். ஸோ அதற்கு வந்து இந்த வெயிட் லாஸ் கஞ்சி பவுடரும் கொம்பருக்கு கேப்சூலும் ரொம்பவே பயன்படக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதில் ஏதாவது டவுட் உங்களுக்கு ஏதாவது இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச மாதிரி மற்றவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டும்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். சித்தர்கள் வணக்கம்.